நம்ம தமிழ் சினிமாவில் ஆச்சின்னு சொல்லி நம்ம எல்லோராலையும் அன்போடு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோரமா தாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக அவ்வளோ அழகாக வந்து நடிப்பாங்க. அவர் அவங்க நடிக்கிற நடிப்புலாம் எப்போ சான்ஸே கிடையாது. அதுவும் நாகேஷ் சார் கூட நடிச்சிருக்காங்க, கவுண்டமணி சார் கூட நடிச்சிருக்காங்க, விவேக் சார் கூட நடிச்சிருக்காங்க, வடிவேல் சார் கூட நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய நடிகரில் ஆரம்பித்து இப்போ இருக்கிற சின்ன நடிகர்கள் முதற்கொண்டு நடிச்சிட்டு தாங்க அவங்க வந்து போயிருக்காங்க. ஒருத்தர் கூடயுமே வந்து அந்த தன்னோட நடிப்பை வந்து ஒரு சின்ன நடிகர் தானே, ஸோ நான் வந்து கம்மியாக நடிச்சுக்கிறேன் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. பெரிய பெரிய ஆக்டராக இருந்தாலும் சரி, சின்ன ஆக்டராக இருந்தாலும் சரி, எப்பயுமே ஒரே மாதிரி நடிப்பை கொடுக்கறது யாருன்னா அது வேறு யாரும் கிடையாது, நம்ம ஆச்சி மனோரமா மட்டும்தாங்க. ஏன் செவன் ஜி ரெயின்போ காலனியில் ரவிகிருஷ்ணா கூட ப நடிக்கும்போது சரி, அவர் இத்தனைக்கும் வந்து அதுதான் அவரோட முதல் படம். அதிலே பார்த்தீங்கன்னா அந்த சீன் ஒரு சீனில் தான் வருவாங்க, மற்ற எல்லாரையுமே வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த வர ஒரு நல்லா போனால் அவங்களோட சீன்ஸே பார்த்தீங்கன்னா நல்லா போனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இருக்காது. ஆனால் அந்த ரெண்டு நிமிஷம் சீன்லேயே வந்து அவங்க வந்து பயங்கரமாக வந்து நடிச்சுட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சாரே சொல்லியிருக்காரு மனோரமா ஆச்சியை பற்றி என்னென்னா, சிவாஜி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் மட்டும் பையனாக இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் தூக்கி சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னமோ உண்மைதாங்க. இவங்க மட்டும் பையனாக இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரையுமே தூக்கி சாப்பிட்ருப்பாங்க. அவங்க அழுது நடிக்கிற சீனாக இருக்கட்டும், இல்லை அவங்க காமெடி பண்ணுற சீனாக இருக்கட்டும், இல்லை வில்லியாக வர ஒரு சில சீன்ஸாக இருக்கட்டும், இவ்வளவு ஏங்க கோபமும் குரோதமும் இருக்கிற அந்த சீனாக இருக்கட்டும், எந்த சீனாக இருந்தாலும் அதுக்கு வந்து கச்சிதமாக பொருந்துகிற ஒரே ஆள் யாருன்னா அது நம்ம மனோரமா ஆச்சி மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாருமே வந்து நம்ம வந்து சரண்யா பொன்வண்ணன் வந்து அம்மா கேரக்டருக்கு வந்து ஏற்ற கேரக்டர் அப்படிங்கிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஆச்சி தான், மனோரமா ஆச்சி மட்டும்தான் அந்த கேரக்டருக்கு வந்து கரெக்டான ஆளுன்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ எந்த ஒரு சினிமா நடிகராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அம்மா கேரக்டர் வேணுமா, ஆ மனோரமா கூப்பிடுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அவருங்க நடிக்காத ஹீரோஸே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லார் கூடயுமே வந்து நடிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஒரு அவங்க ஆர நடிக்க வந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்குமே பார்த்திங்கன்னா அவங்க நடி எல்லா ஹீரோஸ் கூடயுமே அவங்க கடைசியாக வாழ்ந்தப்போ கூட வந்து கடைசி நாட்களில் கூட சிங்கம் படத்தில் நடிச்சிட்டு தான் வந்து அவங்க வந்து தன்னோட உயிரை வந்து மாய்த்து இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு நம்மளால் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கொடுமை வந்து நடந்திருக்குங்க. அப்படி என்ன கொடுமைங்கிறத வாங்க இன்றைக்கான வீடியோவில் போய் பார்க்கலாம். குழந்தை பிறந்து பதினோராவது நாளில் நடுரோட்டில் விட்டு சென்ற கணவன், துரோகத்தால் கூட வீழ்ந்த முடியாத தமிழ் நடிகை யார்? ஆசை ஆசையாக காதலித்து திருமணம் செய்து முதல் குழந்தை பிறந்த பதினோராவது நாளில் அற்ப கா காரணத்திற்காக நடுரோட்டில் கணவன் விட்டு சென்ற நிலையிலும் அதிலிருந்து மீண்டு வந்த தமிழ் நடிகை யார் தெரியுமா? வேற யாரு, நம்ம ஆச்சி மட்டும்தான். அடி மேலே அடி விழுந்தாலும் எந்த துரோகமும் அவரை சாய்க்க முடியவில்லை. மாறாக தமிழ் சினிமாவின் ஆலமரமாக தனது நடிப்பால் காமெடியால் ஆண்டு வந்தார். அப்படிப்பட்ட நடிகை தான் நம்ம மனோரமா ஆச்சி. நான் சொன்னது உண்மைதாங்க. அவங்க ஆலமரமாக தாங்க இந்த இதில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குங்கிறது நம்மளால் கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியறதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை சிரிக்க வச்சுருக்காங்க, அவங்க நடிப்பால் அழ வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தான் அவங்க. ஸோ அவங்க வந்து நம்ம கூட இப்போ இல்லைனாலும் அவங்களோட நடிப்பால் நம்மளை வந்து இன்னும் கட்டி போட்டு தாங்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுமா? அதுக்கு நீங்கள் சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேரும் பண்ணிடுங்க. Thank you.